ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி $100க்கு BTC வாங்கி அது $110 Profit வந்தால் பிறகு செல் பண்ணாமல் BTC to USDT convert பண்ணினா சரியா? Please reply.
Okay, நான் சொன்னதை நீங்கள் பிள்ளையா வழங்கி எடுத்துட்டீங்க. முதலாவது ட்ரேடிங்கில் ரெண்டு வகையான ட்ரேடிங் இருக்குது. ஒன்று ஃபியட் டு கிரிப்டோ ட்ரேடிங், அடுத்தது கிரிப்டோ டு கிரிப்டோ ட்ரேடிங். நான் இதுக்கு ரெண்டுக்குமே ரெண்டு பெரிய மாடியூல் வச்சுருக்கேன். கிரிப்டோ டு கிரிப்டோ ட்ரேடிங்கில் கூட ரெண்டு வகை இருக்குது. அதில் தான் மேனுவல் ட்ரேடிங்கும் வரும், இது இந்த ட்ரேடிங் போட் ட்ரேடிங்கும் வரும். ஓகே, ஃபியட் டு கிரிப்டோ ட்ரேடிங்னு என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கிற லோக்கல் கரன்சியை, உதாரணத்துக்கு கெனடியன் டாலர், LKRன்னு சொல்லி உங்கள்ட்ட இருக்கிற லோக்கல் கரன்சியை கிரிப்டோவாக மாற்றுறது, மாற்றி போட்டு அந்த இதை நீங்கள் என்ன செய்கிற, இன்னும் கொஞ்சம் விலை கூட்டியோ இது செஞ்சோ நீங்கள் என்ன செய்கிற விற்கிற. அது செய்கிறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. P2P platform இல்லை, நீங்கள் ஒரு ட்ரேடராகி நீங்கள் இது செய்யலாம். அது எப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற லோக்கல் கரன்சியை கிரிப்டோவாக மாற்றுற, அது அப்புறம் கிரிப்டோவா லோக்கல் கரன்சியை மாற்றுறது மூலம் Profit பார்க்குற. ஓகே, இது ஃபியட் டு கிரிப்டோ ட்ரேடிங். அடுத்த வகையான ட்ரேடிங் என்னன்னா crypto to crypto trading. Crypto to crypto ட்ரேடிங்னா already உங்கள்ட்ட இருக்கிற ஒரு கொயினை இன்னொரு கொயினை மாற்றி அது Profit எடுக்கல திரும்ப இன்னொரு கொயினை மாற்றுறது. ஓகே, ஸோ அதுக்கு அநேகமானாக்கள் பாவிக்கிறேன்னா ஸ்டேபிள் காயின்ஸ்ல இருந்து, ஸ்டேபிள் காயின்ஸ்னா US dollar பெறுமதியில் இருக்கும் அநேகமான காயின்ஸ். ஓகே, USDT, USDCங்கிற coins எல்லாம் இருக்கு. ஸ்டேபிள் காயின் என்னன்னா US dollar பெறுமதியில் இருக்கிறதுங்கிறதால ஃப்ளக்சுவேட் ஆகுது. அப்போ அந்த கொயினை வச்சு மார்க்கெட் நல்லா இருக்கக்குள்ள ஏதோ ஒரு கொயினை வாங்கி அந்த கொயின் விலை கூடினதுக்கு அப்புறம் திரும்ப USDT மாத்துறது தான் சொல்றேன். இதை நார்மலா பை செல்லுன்னு சொல்லி சொல்றதால நானும் அதை பை செல்லுன்னு சொல்லி தான் அந்த டேர்மை யூஸ் பண்றேன். That doesn't mean நீங்க கொயினை வாங்கி விற்கணும்னு சொன்னா நீங்க வித்து உங்களோட LKR இல்லாட்டி உங்களோட கெனடியன் டாலராவோ உங்களோட லோக்கல் கரன்சியை மாத்துறது சொல்லலை, ஸ்டேபிள் காயினா மாத்துறது தான் சொல்றேன். நீங்கள் சொல்லிடுறீங்க $100 பிட்காயினை வாங்கி $110 ஆகிட்டுன்னா நீங்க அதை USDT மாத்துறது தான் நானும் செல்லுன்னு சொன்னது. ஓகே, ஸோ அதை கன்வெர்ட் பண்றது, அதை கிரிப்டோ டு கிரிப்டோ ட்ரேடிங்ல இப்படி தான் பண்ணுவாங்க. USDTயை வளமையா செய்யறது, வேற கொயினையும் செய்வாங்க. சிலாக்கள் BTC to Ethereum trading செய்வாங்க, இல்லாட்டி எத்தூரியம் டு BTC செய்வாங்க. அதாவது பின்னுக்கு கரன்சியை இன்னொரு கிரிப்டோவாவே செய்வாங்க, ஃபிளக்சுவேட் ஆகிற கிரிப்டோ. ஸோ அதையே யார் செய்யறணும்னா அந்த கிரிப்டோ கரன்சியை நம்பர்ஸை கூட்டுறங்கிறதுக்கு. அப்போ உதாரணத்துக்கு BTCயை இதை பேஸ் கரன்சியா வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போ BTC கொஞ்சம் தெரிக்கும். ஓகே, இப்போ 0.01 BTC இருக்கும்னா அந்த BTCல இருந்து கொஞ்சம் எத்தூரியம் வாங்கி அந்த எத்தூரியம் விலை கூடினதுக்கு பிறகு, அதாவது BTC வெலூல இருந்து கூடும். இப்போ $10ல இருந்து $15 ஆகுறல. இப்போ பேஸ் கரன்சி பாத்தீங்கன்னா BTC, இப்போ வாங்கின BTC எவ்வளவுக்கு வாங்கினோ அதை விட கூடுதலான BTC நம்ம மாத்தினா கிடைக்கும்னு சொன்னா அதை மாத்தக்குள்ள இப்போ 0.01 இருந்தது 0.02 ஆகும் BTC. So இதுல என்ன செய்றீங்கன்னா டாலர் பெறுமதியை கால்குலேட் பண்ணாம நீங்க அந்த இருக்கிற பேஸ் கரன்சியோட அக்யூமுலேட் பண்றீங்க, பேஸ் கரன்சியோட வீதத்தை கூட்டுறீங்க. ஸோ இது ஒரு வகையான ட்ரேடிங். அது அநேகமான நாட்கள் ப்ராக்டிக்கல் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே US டாலர்ஸ்ல பழக்கப்பட்ட ஆட்கள், US dollar பெறுமதியை கூட்டுறது தான் நம்ம பார்ப்போம். ஆனால் எனக்கு ஒரு ஃபோக்கஸ் ஒன்று இருக்கு, இன்னும் ஒரு 5-10 வருஷம் அப்புறம் US dollar பெறுமதி இல்லாமல் போனது அப்புறம் நம்ம எல்லாருமே பேஸ் கரன்சியாக பிட்காயின் இல்லாட்டி எத்தூரியத்தை வந்து நம்ம பாவிப்போம். அதை வச்சு மற்ற காயின்களை ட்ரேட் பண்ணுவோம். அப்படி ட்ரேட் பண்ணுறதுக்குரிய பொட்டெல்லாம் இருக்கு, ஆனால் பெருசாக பாவனை இல்லை. ஓகே, இப்போ நான் ரெக்கமெண்ட் பண்ணுற பொட்டில் விட அப்படியான ட்ரேடிங்ஸ் இருக்குது, ஆனால் பெருசாக ஆட்கள் யாருமே பாவிக்கிறதில்ல. என்ன காரணம்னா நம்ம எல்லாருமே யூஎஸ் டாலரில் ப்ராஃபிட் எடுக்கிறத நம்ம ப்ராஃபிட்டாக கருதுற, அந்த கொயினை கூடுதல் அக்யூமுலேட் பண்ணுறத நம்ம பெருசாக கணக்கு எடுக்கிறதில்ல. So coming back to this, நீங்கள் $100க்கு ஒரு கொயினை வாங்கி $110 ஆனது பிறகு அந்த கொயினை திரும்ப ஸ்டேபிள் கொயினை மாற்றுறது தான் நீங்கள் கிரிப்டோ டு கிரிப்டோ ட்ரேடிங். இதை தான் நான் மென்ஷன் பண்ணினேன். நான் மென்ஷன் பண்ணது நீங்கள் அதை அப்படியே வித் எல்கேஆரை மாற்றுறது சொல்லலை. இப்போ 110க்கு வாங்கிட்டீங்க, திரும்ப ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரக்குள்ள நீங்கள் என்ன செய்யலாம், திரும்ப $100 வாங்கி 110 ஆகுள்ள திரும்ப விற்கலாம். அப்போ இன்னொரு $10 வரும். அப்போ டோட்டலாக $20 Profit. ஸோ இதுதான் பேசிக்காக ட்ரேடிங் கன்செப்ட். நீங்கள் மிஸ்லீட் ஆகிட்டீங்க. நார்மலாக இப்படி கன்வெர்ட் பண்ணுறது தான் பை அண்ட் செல்லுன்னு சொல்லி கிரிப்டோ ஃபீல்டில் சொல்லுவாங்க. ஓகே, இதை பற்றி மத்தாக்கள் என்ன நினைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். I will try to get back to you. Bye.